முட்டை மாநகர நாமக்கல்ல இருந்து கோழி முட்டை வருது. அப்ப கோழி முட்டை தானே அதுவும். அந்த கோழி முட்டையை அடை வச்சா பொரிக்குமா?
பொறிக்காது.
பொரிக்காத முட்டைக்கு பேரு அப்ப அந்த முட்டையை சாப்பிடுற எல்லாரும்.
கூமுட்டை. நாங்க எல்லாம் கூமுட்டை.
விளையாட்டு இல்ல, சிரிப்பதற்காக அல்ல. எதுக்கு சொல்றேன்னா, கல்யாணம் ஆகி புள்ள ஊட்டி பெத்தவங்க அந்த முட்டையெல்லாம் சாப்பிடலாம். நாளைய தலைமையை உருவாக்குற இந்த பிஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கவே கூடாது. கொடுத்தா என்ன ஆகுது? மரபணு மாற்றப்பட்ட கோழி முட்டை. ஒரு விதை என்பது முளைச்சி 4 நெல்லு மணியை கொடுக்கணும். ஒரு நெல்லு போட்டா 10 நெல்லு கொடுக்குது இந்த மண்ணு கட்ட கேடு. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா குழந்தை உற்பத்தி ஆகுது. பசுமாடு காளமாடு சேர்ந்தா கன்றுக்குட்டி பிறக்கிறது. அப்படித்தானே இருக்கணும். அப்படி இருக்கா இன்னைக்கு கோழி முட்டை? கோழி மட்டும் முட்டை இடுது, சேவல் இல்லாம. எந்த அளவுக்கு உருவாக்கியிருக்கா? 25 வருஷத்துக்கு முன்னால விதை நெல்லு பற்ற கட்டி வச்சிருந்தோம். இன்னைக்கு இருக்கா நம்ம கிட்ட? 25-30 வருஷத்துக்கு முன்னால குடும்ப கட்டுப்பாடு மையம் இருந்துச்சு. ஏன் இன்னைக்கு இல்லை அப்படின்னா குழந்தை பிறப்பு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. காரணம் எது என்று யோசிக்கணும். இங்க அந்த சிந்தனையெல்லாம் இல்லை. எதையெல்லாம் விதைக்கணும், எதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமோ அதையெல்லாம் விட்டுட்டு பிஞ்சு மனசுகள்ல நஞ்சை விதைத்துக் கொண்டிருக்கிறது இந்த சமூகம் என்பதுதான் இந்த உலகத்தினுடைய பெரிய அவதியானது. ஆனாலும் பாருங்க, எப்படி இருந்த சமூகம், நல்ல பொருள் இல்ல. காரணம் விதை இல்லாத மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், மரபணு மாற்றப்பட்ட பழங்கள், மரபணு மாற்றப்பட்ட விதைகள், மரபணு மாற்றப்பட்ட அரிசி, அத்தனையும் மரபணு மாறிடுச்சு. இன்னைக்கும் பாருங்க, சோதனை கருத்தரிப்பு மையம்னு பணத்தை கட்டுங்க, புள்ள நாங்க கொடுக்குறோம்னு ஆஸ்பத்திரியை திறந்து வச்சிருக்காங்க. எங்க பார்த்தாலும் குழந்தை இல்லையே. வீட்டுக்கு வீடு குழந்தை ஊட்டி 4-5 நிறைய இருந்துச்சு ஒரு நேரம். இன்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லை. ஏன்? எதனால? ஏன்னு அதை பத்தி யாராவது சிந்திச்சோமா? எதனால இப்படி நடக்குதுன்னு யோசிச்சோமா? அப்ப இந்த கோழி மட்டும் இடக்கூடிய முட்டை நாளை அது அடை வச்சா பொறிக்காத கோழி முட்டை கூமுட்டைனா நம்மளை எல்லாம் கூமுட்டை ஆக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த உலக நாடுகள்ல பல பேர் சேர்ந்து மேல இருந்து திட்டம் போடுறேன், நம்மளெல்லாம் எப்படி வருமான பொருள்களாக மாத்தலாம்னு. ஆனால் அதை பத்தி சிந்திக்காத இந்த தமிழகம் அதுதான் ரொம்ப வேதனை. உப்பு கூட உப்பா இல்லை. கடற்கரையிலேருந்து உப்பு வண்டி வந்து ஊரு ஊருக்கு உப்பு ஊத்துச்சு. அந்த வண்டியில கொண்டு வந்த உப்பு வாங்கி சாப்பிட்ட வரைக்கும் யாருக்கும் எந்த நோயும் இல்லை. அந்த உப்பை பெரிய முதலாளி வாங்கிட்டு போனான். அதை பெரிய வெள்ளையாக்கணுமே, அழுக்கா இருக்குன்னு சொல்லி ரசாயனத்தை பயன்படுத்தி வெள்ளையாக்குன. வெள்ளையாக்குன உப்பை தூளாக்குன, தூளாக்குன உப்பை பையில அடைச்சான். அதுக்கு ஆங்கிலத்துல சால்ட்டுன்னு பேர் வச்சான். சும்மா விற்கல. என் அன்பில் சிறந்த உரியவர்களே, நல்லா சிந்திச்சு பாருங்க. அதுல அயோடின் என்ற நச்சு வேதிப்பொருளை கலந்து விற்கிது இந்த உலகம். அந்த நச்சு வேதிப்பொருளான அயோடின் தான் பெண்களுக்கு தைராய்டு நோய், கர்ப்பப்பை புற்றுநோய், அத்தனை நோய்க்கு மூல காரணம் இந்த உப்பு. தாய்மார்கள் நினைச்சா அதை கூட தூக்கி வீசலாம், முடியலையே. நமக்கு நாகரிக நைஸ் உப்பு தேவைப்படுது. ஏன் உப்பு என்ன கல்லா கரைய மாட்டேன்னா சொல்லுது? அள்ளி போட்டா தானா கரையுமே, புளிதான கை போட்டு கரைக்கணும். மாற்றம் என்பது தாய்மார்களிடத்திலிருந்து வரணும். அப்படிப்பட்ட உப்பை கூட இங்க விட்டு வைக்கல. உலக அளவில் வருமானம் வந்தா போதும்னு எல்லாத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். தெரியுமா உங்களுக்கு? காளமாடும் பசுமாடும் ஒன்னா சேரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு தமிழ்நாட்டில்.
காளை மாடும் பசு மாடும் ஒன்னா சேர்ந்தா நாட்டு மாடு கண்ணுக்குட்டி பிறக்கும். நாட்டு மாடு கண்ணுக்குட்டி பிறந்தா நாட்டு மாட்டை அழிக்க முடியாதுங்கிற சூழ்ச்சியான ஒரு காரணத்திற்காக காளை மாடும் பசு மாடும் சேரக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போட்டு சென ஊசி விற்க ஒரு மருத்துவர் இருக்கார், அதான் வெட்டினரி டாக்டர். அவர் போடுற ஊசி தான் பசு மாட்டுக்கு போடணும். எப்படி போயிடுச்சு பாருங்க. சென ஊசி போட்டு மாடு கண்ணுக்குட்டி பிறக்குன்னா கண்ணுக்குட்டியா இருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. ஏன் காளைக்கு போடக்கூடாதுன்னா சென ஊசி இங்க விற்காம போயிடும். சென ஊசி விற்கலைன்னா என்ன, அவன் கொடுக்குற கமிஷனை வாங்க முடியாம போயிடும். எவ்வளவு யோக்கியத்தனம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடக்கு இந்த நாட்டில் நம்மளை சுத்தி அப்படின்னு யாருக்கும் அந்த சிந்தனை இல்லை. ஆனால் அன்றே சொன்னார், ஓட்டுக்கு காசு வாங்குறவன் பாவி, ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் துரோகி அப்படின்னு சொன்னார் ஐயா முத்துராமலிங்க தேவர். அவரை வணங்குற நம்ம, அவருடைய வழியில போற நம்ம, அவருடைய கொள்கைகளை பின்பற்ற நம்ம, இந்த நாட்டு பற்று நமக்கு இருக்கணுமே. இருக்கா வேணுமா வேண்டாமா? நாட்டு பற்று மொழி பற்று அத்தனை இழந்து கொண்டு தமிழன் தமிழன் என்ற சிந்தனையில் வெளியேறிட்டோம். அதனாலதான் வந்தவன் போனவெல்லாம் புரடியில் அடிக்கிறேன். ஒன்றை வைங்க பார்ப்போம்.